வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, அது போக மின்சார வசதி இது எல்லாமே இருக்குதுங்க. ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கும் இந்த இடத்த பயன்படுத்தினா பண்ணிக்கலாம் நீங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க ப்ராப்பர்ட்டி போட்டுகிட்டு இருப்போம். வீடுகளும் போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தோ தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். பக்கத்தில் கூட பாருங்கள், ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, நல்லா வளர்ந்த மரங்களாக இருக்குது. நீங்களும் கூட இந்த இடத்த வாங்கி வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லை தோட்டம் அமைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். தார் ரோட்டில் இருந்துட்டு ஒரு ஐம்பது அடி மண் பாதையில் வரணுங்க. வந்தால் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் குரும்பப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அறுபத்தி ஒரு சென்ட் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கர் அறுபது அறுபத்தி ஒரு சென்ட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா இருபது லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உட்காந்து பேசுகிறப்ப. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கெலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. தோட்டம் அமைக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஏற்ற ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஊருக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். வீடுலாம் பார்த்திங்கன்னா தூரத்துலேயே அங்கங்கே பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் பயப்படுற மாதிரி ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் எதுவுமே இல்லைங்க. தனிப்பட்ட மாதிரி இருக்காப்புலாம் இல்லை. ஊரை ஒட்டுனாப்புலேயே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ரோடு பாருங்கள், இதுதான் ரோடுங்க. வண்டி போகிறது தான் ரோடு. இது பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா இருபது லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக மூணு ஏக்கர் அறுபத்தோரு சென்ட் இருக்குது. உட்காந்து பேசுகிறப்ப இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் குரும்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.